அண்ணா, என்ன மீனை வெட்டிட்டு இருக்கீங்க?
இது திருக்க மீன்பா, குருவி திருக்குன்னு சொல்லுவோம். திருக்கிலே ஃபஸ்ட் திருக்கிலே ஃபஸ்ட்டு தான்.
அப்படிங்களா? ஆ.
இதுக்கு பேர் திருக்குன்னு ஏன் வந்துன்னா, நம்ம உடல் பிணி வலி எல்லாத்தையும் முறுக்கி எடுக்கிறதால இதுக்கு பேர் திருக்கைன்னு வச்சுருக்காங்க.
அப்படிங்களா? இப்போ இந்த மீன் சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன யூஸு?
அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இது கடல் வாழ் பாலூட்டின்றதால இதுக்கு இந்த தாய்மார்களாக இருக்காங்க, அதாவது கர்ப்பிணி பெண்லேருந்து சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஒரு சில பேருக்கு ஒத் ஒத்துக்கும், ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது.
அப்படிங்களா?
ஆமாம், க பாலூட்டும் தன்மை இருக்கும் அதுக்கு.
ம்.
அதாவது பாலூட்டின்றதால அதேமாதிரி இந்த மீனை வெட்டிகிட்டு இருக்கேனே, ஓவர் கப் அடிக்குதுங்க.
அப்படிங்களா?
ம், பச்சை ஸ்மெல் ரொம்ப கடினமாக தான் இருக்குது வாடகை.
ஆனால் இப்போ இந்த மீனை கறி போல வெட்டுறீங்க, இதை வச்சு வேறு என்ன சமையல் செய்யலாம் நம்ம?
இது மீன் தானே, மீன் இப்போ இந்தமாரி சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கறி தான் அது. அது கறின்னு தான் நம்ம ஃபீல் பண்ணிக்கணும். கறி பார்த்திங்கன்னா கறி பார்த்திங்கன்னா நிறைய கறி இருக்குது. அதெல்லாம் நமக்கு கடிக்க கடித்து சாப்பிடும்போது பல்லுக்கு டயர்டு வரும். இந்த திருக்க கறியை பொறுத்தளவுக்கு அந்த டயர்டு இருக்காது. ஒரு கிலோ கறியாக இருந்தாலும் நம்ம ட
அண்ணா அருள் அண்ணே. அப்படியா?
ம் ஆமாம், திருக்க குருவி திருக்க.
என்ன மீன் அது? குருவி திருக்கையா?
ஆமாம்,
சமைக்க இருக்கா? எவ்வளோ வரும்?
வேற மீன் இருக்குண்ணா?
ஆ இருக்குது. தேங்காய் பாறை, முள்ளு வாழை,
இது எவ்வளோ கிலோ?
கறி முந்நூறுரூவா போடுவோம் கறியா.
சிக்கு தானே?
ஆ திருக்கு தான் குருவி திருக்க. வாழல தலை தெருக்கு ஒரு.
வெட்டிட்டு இருக்காங்க. திருக்க திருக்க பெரிய திருக்க வெட்டிட்டு இருக்காங்க.
கனவாவா? ஆ, அது கனவா போட்டு
ஆ பஸ்
ஆனா இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இப்போ பயன், அது இல்லாம இத வச்சு வேற என்னென்ன நமக்கு மருத்துவ பயன் இருக்கு இதுல?
நமக்கு உடம்புக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதில் கொழுப்பே இல்லாத மீன் இது.
அப்படியா?
அதனால் அதனால் ஹார்ட்டுன்ற பிரச்சனைக்கு இதில் வேலை இல்லை, தாராளமாக சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
அப்புறம் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்குது. மூளை வளர்ச்சிக்கு நல்லா இருக்குன்றாங்க. இவங்கெல்லாம் டாக்டர் சொல்கிறதானே இது, சயின்ஸு சொல்கிறத நம்ம காப்பி அடித்து சொல்லிட்டு இருக்கோம் படித்த அனுபவத்தில், வேறு ஒன்றும் இல்லை.
ம், ம். சரிங்க, சரிங்க.
மூளை வளர்ச்சிக்கு உதவுதுன்றாங்க.
ம்.
கொழுப்பு அதே இல்லை. இதில் மாரடைப்புன்ற பக்கம் அந்த பக்கவாதன்ற ப்ராப்ளம் சாப்பிட்டா வராதுன்ற மாதிரி சொல்கிறாங்க.
சொல்லுங்க. ம், சொல்லுங்க.
ஆ சரிங்கண்ணா.
சொல்லு, என்ன விஷயம் சொல்லு.
நமக்கு இடுப்பு வலிலாம் நல்ல ஒரு பெனிஃபிட்டான மீன் இது.
ஆ.
இடுப்பு வலிலாம் வராமல் இருக்கும்.
விஷயம் சொல்லு பட்டுன்னு.
அதாவது ஒவ்வொரு மீன்லேயும் பல வகை மீன்கள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு மீன்லேயும் ஒவ்வொரு சத்துக்களும் ஒவ்வொரு சு சுவைகளும் அடங்கி இருக்குன்றது சயின்ஸு சொல்லுது, நம்ம சொல்லலை தம்பி.
ஆ
ஆ சரிங்கண்ணா.
ஓகே, அப்புறம் என்ன?
உங்கள்ட்ட வந்து மீன் வாங்க தான் நான் சிதம்பரத்துலேருந்து இப்போ வந்திருக்கேன்.
சரி தம்பி, ஆ கொடுத்துக்கலாம்.
எனக்கு ஒரு கிலோ கொடுங்களேன்.
அப்புறம் டீ கீ சாப்பிட்றீங்களா?
பரவாயில்லண்ணா.
நானும் இப்போ வர முடியாத சூழ்நிலை இருக்குது, கோச்சிக்காங்க, எழுந்திருக்க முடியாது.
ஆ, ஆ.
கனவா வேற என்ன ஓகே?
ஆ சரி ஓகே பரவாயில்லண்ணா.
வேறு அது எந்த தேங்காய் பாறை?
நீங்கள் எனக்கு ஒரு கிலோ மட்டும் கொடுத்துருங்க.
சரி,
எவ்வளோ கிலோ?
எது இரநூறுவா.
கிலோ எவ்வளோ கனவா? ஒரு அரை கிலோ இருக்குமா?
இதை பார்க்கணும். இருக்கா தம்பியா? பாப்பா முள்ளு வாழை இருக்கு.
முழு வேணாண்ணா. பிஎஸ்என்எல் தான் உயிர் வந்திருக்கா. ஆனால் வீட்டில் போனால் வர மாட்டேங்க. கனவா இருக்கான்னு சொன்னம்மா. கனவா மீன் ஒரு அரை கிலோ, ஒரு அரை கிலோ கனவா.
நான் தம்பிட்டு சொன்னால் போட்டு தரோம்.
கண்ணு இன்னும் ஒரு கவர் கொடுங்க.
இரநூறுவா. என்ன வேலை? அதே தான் உங்களுக்கு நியாயமான ரேட்டாக இருக்கும். பேரம் பேசுறதுக்கு வேலை இருக்காது, கரெக்டாக இருக்கும். பேரம் பேச எனக்கு டைம் இருக்காது.
ரைட்டு.
ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க வந்துட்டு போவாங்க.
ஆ
பரவாயில்ல விடு. அவன் பேர் என்னது? சஞ்சய் கடைக்காரன் பேர்ல உனக்கு இல்லை, அப்படியே தானே அவன் வச்சிருப்பான்ல.
வா, இங்கேருந்து இன்னும் வரல. நான் போட்ட பாருங்க.
ஆ சரிங்க.
அது பக்கம் வீட்டில் இருக்கு. ஆனால் வீட்டில் இருக்குது.
சரி, நான் வரேன்.
ஆ வாங்க.
ஆனால் இது என்னென்ன சமைக்கலான்னு கேட்டேன். ஆனால் எப்படி சமைக்கணும்னு நீங்கள் சொல்லலை. இதை வச்சு வேறு என்னென்ன வெரைட்டியாக செய்யலாம்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இது என்ன க கறின்னு நினச்சிக்கங்க. கறி குழம்பு மாதிரி வைக்கலாம், மசாலா போட்டு. கறி குழம்பு எப்படி செய்யணுமோ அதுமாதிரி செய்யலாம்.
ஓகே.
அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ். ஆ வாங்க, தேங்க்ஸுங்க.
இந்த மீன் நல்லா சிக்கன்
டேஸ்ட்டுன்றத விட டயர்டு, இந்த பல்லுக்கு அந்த சிக்கன்லாம் சாப்பிட்டா போய் மாட்டுறதுல அதுமாரி விஷயம் இல்லை.
கூலிங் கூலிங்
கூலிங்கு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
உடம்பு கூலிங்
கூலிங்கு நல்ல கூலிங்கு நிறைய விஷயம் இருக்குது. இடுப்பு வலி விஷயம் நிறையா இருக்குதுல்ல.
எங்கண்ணா போகுது வெட்டி?
என்ன சொல்கிறீங்க?
ஆமா சொன்னீங்க அன்னைக்கு.
சரி, நீங்கள் இல்லை இப்போ குரூப்பில் இருக்கீங்க தான் பேசிகிட்டு இருக்கான்.
இல்லைண்ணா.
பிஸி ஆயிருந்தான், வேறு ஒன்றும் தப்பாக எடுத்துக்காங்க.
சரி, தெரிஞ்சுக்கலாம்.
வாட்ஸ்அப்லேயே
தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஊர்ல கூட யாராச்சும் கேட்டா சொல்லலாம்ல.
அது ஒரு குரூப்பு ஃபுல்லாகி ரெண்டாவது குரூப் ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
போடுங்க, அருமையாக இருக்கும்.
ஏழு மணிக்கெல்லாம் வரும்.
யூடியூப் சேனல் அடிக்கலாம் நம்ம மீன் கடைக்கு போய் மொபைல் அடிச்சு பாருங்க, வரும்.
ஆ
இங்கிலீஷில் நம்ம மீன் கடை அடிங்க, இங்கிலீஷில் அடிங்க எல்எஸ்ஏ.
ஆமாம்.
அது போர்டில் இருக்குது, அதே தான். இங்கேயே அம்மா பெரிய மீன்லாம் வெட்டுறேன்னு நினச்சிங்க, அவ்வளோ மீன் விட்டோம். பெரிய மீன் போட டைம் இல்லை, எடுத்து எடி வீடியோ எடுக்க.
ஆ
ஏன்னா கஸ்டமர் மீன் கேட்டுக்கிட்டே இருக்காங்களா, அதனால் இதை அரேஞ்ச் பண்ண முடியல இந்த ஒர்க்கை. இப்போ அந்த ஈவினிங் டைம்னு ஃப்ரீயாக இருக்குது.
அண்ணா இது ஒரு அரை கிலோ போட்டுருங்க.
சரி,
சரி, பெரிய திருப்பி சாப்பிட்டு பார்க்கலாம்டா.
அப்புறமா கேட்டுகிட்டே இருப்பீங்க.
ம்.
உண்மையாக தான். நான் வெட்டுறப்பெல்லாம் வீட்டுக்கு ரெண்டு கிலோ ஒரு கிலோ எடுத்துருவோம், மிஸ் பண்ணவே மாட்டேன். இந்த வாய்ப்பு யாரும் கொடுக்குறேன் நமக்கு இவ்வளோ பெரிய. எஸ், என்னது இந்த தரம்.
அவர்கிட்ட கொடுத்து ஆஸ்பத்திரி நின்று
சிக்கன் மசாலா வாங்கிட்டு போயிடுங்க, தப்பு இல்லை. திருக்க சரிமே செய்வேணா, மசாலா கொடுத்து செய்யுங்க. இது கொடுப்பா.
இது சிக்கன் மசாலா தானே?
சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, ஏதாவது மசாலா போடுங்க. கறி மெத்தடில் செய்ய சொல்லுங்க. கறி குழம்பு வச்சு அப்படியே வைப்போம், அதே மெத்தட் தான்.
குழம்பு மாரி வைக்கணுமா இல்லை கிரேவி மாதிரி வைக்கணுமா?
குழம்பு கிரேவி ரெண்டுமே செய்யலாம். குழம்பு ஓகே தாங்க, கறி குழம்பு ஃபீலிங் தான். ஆனால் கறி பத்தாது உங்களுக்கு. நாளைக்கு காலையில் இருக்கான்னு கேட்பீங்க நைட் சாப்பிட்டா.
அரை கிலோ. அரை கிலோ அரை கிலோ தான்.
பாருங்க,
அந்த வந்து
என் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க தம்பி,
சுவிட்ச் ஆஃப் பண்ண வந்துச்சு.
அதில் போட்டு. அதான் அந்த இந்த இது வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல மொபைலில், ஆஃப் பண்ணா செட் ஆகும்.
ஹாய் மெசேஜ் பண்ணிக்கிறேன்.
ஆ சரிங்க. நீங்கள் இருப்பீங்களா போட்டோல?
வேற ஃபோட்டோ ஒன்று இருக்கும்,
சரி சரி, இந்த டைம் வச்சு பார்த்துறேன் டைம்.
மணி கொலைன்னு போட்டு விட்றேன்.
ம் சரி,
பாறை எவ்வளோண்ணே ஒரு கிலோ?
இரநூறு.
ரெண்டாயிடுச்சுண்ணே.
ஆ சரிங்க.